இரநூறு கிராம் பச்சரிசியை எடுத்து நல்லா ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் அதை வந்து ஊற வச்சு அதோட கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு சாதத்தை சேர்த்து அரைச்சி நைஸாக இப்படி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கருப்பட்டியை, இது இரநூறு கிராம் அரிசி, கருப்பட்டி இரநூ நூறு கிராம் காய்ச்சி இல்லை சூட்டோட இதில் போட்டுடணும். மாவில் இப்படி கலந்துடணும். கலந்துட்டு அதில் வந்து நம்ம தேங்காய் வதக்குனது, வெங்காயம் வதக்குனது ஒரு கப்பு எடுத்து இதில் போட்டு கலந்துட்டு நம்ம வந்து அடுப்பு வீட்டில் கடாய் வச்சு ஊத்தப்பம் மாதிரி போடணும். ஹார்ட்னஸ் கொடுக்கும். அதனால் ஒரு கை ஒரு பிஞ்சு சோடா உப்பு போட்டு கலந்துக்கணும். கலந்துட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஊத்தப்பம் மாதிரி போட்டுக்கணும். வேக வச்சு அடுப்பு வச்சு இந்த தேங்காய், கருப்பட்டி, இதில் அரிசி எல்லாம் சேர்ந்து ஊற வச்சு அரைச்சி நம்ம வந்து அப்பமாக செஞ்சுருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்கும். ஜீரக வாசனை, ஜீரக பவுடர் போட்டிருக்கேன். ஜீரக வாசனையோடு அது இந்த அப்பம் சாப்பிட நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.